விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானுடைய ஆட்சி வீடான தனுசுராசியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் 2024 டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் நுழைந்து பயணிக்கிறார். குருபகவானுடைய ஆட்சி வீட்டில் சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரணங்களால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த வாய்ப்புகளில் மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உறுதியாக தெளிவுபடுத்துகிறார். சூரிய பகவானுடைய இந்த பெயர்ச்சி என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல மாறுதல்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை வாரி வழங்குகிறது. சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பலமாக தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் முழுமையாக நீங்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகின்றது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த செயலை மேற்கொண்டாலும் அவற்றை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் பாதிப்புகள் என அனைத்தும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் உறுதி செய்கிறார். சூரிய பகவானை பொறுத்தமட்டில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரிய பகவான் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் போன்றவற்றில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது அதிக அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சூரிய பகவான் கோச்சாரத்தில் 4, 12 போன்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த இடங்களில் ஒரு இடமான ஜென்மராசியிலிருந்து விலகி உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சூரிய பகவான் விலகியிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாறுதலாக கருதப்படுகிறது. எனவேதான் பல்வேறு விதங்களான காரணங்களால் தடைப்பட்டுக் கொண்டிருந்த வாய்ப்புகள் புத்துயிர் பெறக்கூடிய விதத்தில் அதீதமான பிரம்மாண்டமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரிவழங்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை சூரிய பகவான் பலப்படுத்துவதால் குடும்பத்தில் அடுத்தடுத்து பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கிய விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் முழுவதுமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறையும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை சூரிய பகவான் பலப்படுத்துவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தங்குதடையும் இன்றி இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. திருமணம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக எந்தவிதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை. மிகப்பெரிய அளவில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கூட புதிய கடன்களை வாங்கி உங்களுடைய வீண்விரய செலவுகளை அதிகப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகள் முழுவதுமாக இல்லை என்பதை உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் துல்லியமாக உறுதியாக எடுத்துக்காட்டுகிறார். எனவே குடும்பத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சுமூகமாக முடிவு காணப்படுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான தாமதங்களும் தடைகளும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சூரிய பகவான் ஜென்மராசியை விட்டு விலகி இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் அதிக அளவில் குறையும். மிகப்பெரிய அளவில் இருந்து வந்த காரியதடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உபரி வருமானங்கள் கண்டிப்பாக உயர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு.
இந்த தருணத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சில் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணை வெளிப்படும். நீங்கள் கொடுத்த வாக்குகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளை பெறும். உங்களுடைய வாக்குகள் மற்றவர்களுக்கு நல்ல தீர்வாக அமைந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடமான சூழ்நிலைகளுக்கும் நல்லபல தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் அள்ளி கொடுக்கிறார். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சாதகமான அமைப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வேலை இல்லை என்ற நிலை இருக்காது. வேலைவாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். எனவே சிறுமுயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு சென்று மிகப்பெரிய அளவில் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் என்ற விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானால் பூர்த்தி செய்யப்படும். இவ்வாறான விஷயங்களில் உங்களுடைய சொந்த முயற்சியில் அமையக்கூடியதாக பார்த்துக் கொள்வது சிறப்பு. இடைத்தரகர்களை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. இடைத்தரகர்களை நம்புவதன் மூலமாக பல்வேறு விதங்களான சிரமங்களை, சங்கடங்களை, சிக்கல்களை கண்டிப்பாக எதிர்கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே அவசரப்பட்டு முடிவு எடுப்பதை தவிர்த்து உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் அதிகரித்தாலும் கூட மன அழுத்தங்களை விளக்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மன நிம்மதியை, சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை, வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் நிறைந்து அமைகிறது. நல்லபல புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு, ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜென்மராசியை விட்டு விலகுவதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலாக சாதகமாக அமைகிறது. இந்த தருணங்கள் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய திறமைகளுக்கு கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு போதிய அளவிற்கு வருமான உயர்வுகள் உண்டு. உங்களுடைய பெயர் புகழ் கௌரவத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மிகவும் அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு கண்டிப்பாக கிடைக்கும். பல்வேறு விதங்களான காரியதடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கி மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான காரியதடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அரசியல் துறையில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல வரவேற்புகளும் முன்னேற்றங்களும் விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பதால் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் அற்புதமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் நீங்கி மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விவசாயத்திற்கான நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவானுடைய அமைப்பு காரணமாக நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த தோரணையில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் எல்லாவிதமான பணிகளிலும் உண்டு என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். பரிகாரம்: தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உடல்நலம் பலம்பெறும் உள்ளமும் புத்துயிர் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தெளிவான சிந்தனைகள் நிறைவான ஆற்றல்கள் கிடைப்பதால் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.